சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியணும் அப்படின்னா சில சாங்கியங்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ நான் பல பேர்கிட்ட போய் தீட்சை வாங்கினதுனால எனக்கு தெரியும் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படின்றத நான் சில பேருக்கு சொல்லியிருக்கேன். சில பேருக்கு அது வந்து கிளிக் ஆயிருக்கு. ஏன்னா வந்து சில தீட்சைகள் வாங்கும் பொழுது நம்மளையும் அறியாம ஒரு பவர் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், செலவே இல்லாத பரிகாரம் தான் சொல்லுவேன். அந்த பரிகாரத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிச்சீங்கன்னா எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் வெளியில வந்துடலாம். சில பேர் கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த அந்த நான் சொல்லக்கூடிய வழிமுறையை கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிக்கணும். அப்படி அடிச்சிங்கன்னா எப்படியாப்பட்ட துயரத்திலிருந்தும் எப்படியாப்பட்ட சிக்கல்ல இருந்தும் நீங்க தனியா வந்துடலாம். சிக்கலை காட்டுறதுக்கு ஒரு வழி வேணும்ல, அந்த வழி நம்மளா கூட இருக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, கவலை இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் கூட தொடர்பு கொள்ளலாம்.